என்னது இந்த சீரியல் ஹீரோக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படிங்கிற மாதிரி தான் SibbuSuryan அவருடைய கரண்ட் சுச்சுவேஷன் இருந்துட்டு இருக்கு. ரீசெண்டா ஜீ தமிழ்ல வரக்கூடிய NewSerial தான் Veera. இந்த சீரியல்ல ஹீரோயினா Vaishnavi அருள்மொழி நடிக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அண்ட் இந்த சீரியல்ல இவங்களுக்கு அண்ணனா சிபு சூரியனும் நடிக்கிறதா ஆல்ரெடி நியூஸ் வந்திருந்தது. சன் டிவில ஒளிபரப்பான ரோஜா சீரியல்ல SibbuSuryan அண்ட் பிரியங்கா இவங்களுடைய பேர் பயங்கரமா பேசப்பட்டுச்சு. எல்லாருக்குமே ஃபேவரட்டான பேரா இவங்களோட ஜோடி இருந்தது. அந்த சீரியலுக்கு அப்புறமா சிபு சூரியனும் பிரியங்காவும் சேர்ந்து நடிக்க மாட்டாங்களா அப்படின்னு யோசிக்கும் போது ரெண்டு பேரும் வேற வேற டெலிவிஷனை சூஸ் பண்ணாங்க. பிரியங்கா அவர்கள் ஜீ தமிழ்ல சீதாராமன் அப்படிங்கிற சீரியல்ல கமிட் ஆகி நடிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த சீரியல்ல இருந்து விலகி திரும்பவும் அதே ஜீ தமிழ்ல நளதமயந்தி அப்படிங்கிற சீரியல்ல கமிட் ஆயிருக்காங்க. அடுத்ததா இன்னொரு பக்கம் SibbuSuryan அவர்களை பாத்தீங்கன்னா பாரதி கண்ணம்மா சீசன் டூல மாஸ் என்ட்ரி கொடுத்து அதுக்கப்புறம் ஆள் அடையாளமே தெரியாம போனாரு. அப்படி இருக்கும்போது இப்ப ரீசெண்டா ஜீ தமிழ்ல வரக்கூடிய புதிய சீரியல் Veera அப்படின்னு அந்த சீரியலுக்கு டைட்டில் வச்சிருக்காங்க. அந்த சீரியலோட promo சமீபமா ரிலீஸ் ஆச்சு. அதுல ஒரு குடும்பத்தோட மூத்த அண்ணனா SibbuSuryan வராரு. ஒரு கட்டத்துல அவர் இறந்த உடனே அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தங்கச்சி, அதாவது Veera சீரியலோட ஹீரோயின் குடும்ப பொறுப்பை ஏத்துக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்னடா அது, வந்த SibbuSuryan கொஞ்ச நேரத்திலேயே இறக்குற மாதிரி காமிச்சிருக்காங்களே, அப்ப இந்த promo ல வெறும் கெஸ்ட் ரோல் தான் பண்ணிருப்பாரு போலயே அப்படிங்கிற மாதிரி தான் ரசிகர்கள் குழம்பி போயிருக்காங்க. இவரோட கேரக்டர் ஆரம்பத்திலேயே இந்த சீரியல்ல முடிஞ்சிடுச்சா, இல்ல திரும்பவும் இந்த சீரியல்ல ரீஎன்ட்ரி கொடுத்து வேற விதமா கதையை கொண்டு போவாங்களா அப்படிங்கிறத வரக்கூடிய சீரியல் எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.